நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam kavingar veetu samayalum சேனலில் லீவு நாளில் குழந்தைங்களுக்கு ஏதாவது ஒரு ஸ்நாக் கொடுக்கணும், கொஞ்சம் ஹெல்த்தியாக கொடுக்கணும்னு நினச்சோம் அப்படின்னா இன்றைக்கி பண்ணுறது கொடுக்கலாங்க. இது பார்த்திங்கன்னா நான் ஒரு சின்ன காலிஃப்ளவரில் ஒரு குட்டி காலிஃப்ளவர்னு வச்சுக்கோங்க, அது ஒரு முக்கால் பாகம் எடுத்துக்கிட்டால் போதும். அந்த மாதிரி ஒரு காலிஃப்ளவரை நான் வந்து துருவி வச்சுருக்கேன். இப்போ வந்து ஈஸியாக அந்த காம்பெல்லாம் முழுசாக வெந்நீர் தண்ணியில் போட்டு உப்பு போட்டு ஊற வச்சுடுங்க. அதுக்கப்புறமா அதை சுத்தமாக அலசி எடுத்துட்டு அந்த காம்பு பகுதியெல்லாம் நறுக்கி எடுத்துட்டு சாப்பரில் போட்டு சாப் பண்ணால் ஈஸியாக வந்துடும். அல்லது துருவிடலாம், புட்டு துருவியில் துருவிடலாம். அந்த மாதிரி துருவி வச்சது தான் இது. இது வந்து சாப்பரில் போடுறது ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. நான் பண்ணி பார்த்தேன், ரொம்ப நல்லா சௌகரியமாக இருந்தது, அதனால் அதில் தான் பண்ணியிருக்கேன். இதுக்கு ஒரு சின்னதாக ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன். அந்த வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கியிருக்கோம், அதையும் நறுக்கியாச்சு, போட்டாச்சு. சின்ன துண்டு இஞ்சி, அப்புறம் ஒரு 2-3 பச்சை மிளகாய். இந்த காரம் நல்லா பிடிக்கிறவங்களா இருந்தால் ஒரு 4-5 பச்சை மிளகாய் இதில் பொடி நறுக்கி போட்டுக்கலாம். ஏன்னா நல்லா உங்களுக்கு அந்த வாயில் கடிப்படும்போது நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இதோட ஒரு அரை டீஸ்பூன் மிளகாத்தூள். இது கொஞ்சம் உப்பு காரமாக இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். அப்போ தான் டேஸ்ட்டு சாப்பிட நல்லாயிருக்கும். அதோட கொஞ்சம் உப்பு, அவ்வளோதான். நிறைய கொத்தமல்லி, பொடியாக நறுக்குன்னு கொத்தமல்லி நிறைய போட்டுக்கணும். நிறைய போட்டிருக்கேன். அதோட ஒரு கப்பு நறுக்க அளந்த கடலை மாவு ஒரு கப்பு வேணும். இந்த துருவல் ஒரு கப்புனா கடலை மாவு ஒரு கப்பு நறுக்க அளந்து எடுத்துக்கோங்க. அதையும் இதோட போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா கலந்துடணும். கலந்துட்டு அப்புறமா தண்ணி ஊற்றலாம். இப்போ இதில் இந்த பொடி லாஸ்ட்டாக போட்டுக்கலாம். இதில் நல்லா கொஞ்சம் கெட்டியாக இந்த மாதிரி கலந்துக்கணும். தண்ணியாக இருக்கக்கூடாது, கெட்டியாக கலந்துக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம கலந்துக்கலாம். இப்போ இதோட நான் வந்து இந்த கறி மசாலா, கரம் மசாலா போட்டுக்கிட்டாலும் சரி, அல்லது கறி பவுடர்னு கிடைக்கும் அது இருந்தாலும் சரி, கரம் மசாலா போடுறதா இருந்தாலும் போட்டுக்கங்க. எதுவாக இருந்தாலும் நம்மளோட இதில் இந்த ஃப்ளேவரிங் ஏஜென்ட்டுங்கிறது அதுதான். சரி, இந்த வாசனைலாம் பிடிக்காதுன்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் சோம்பு, பட்டை, லவங்கம் இதை நல்லா நுணுக்கி கூட இதோட போட்டுக்கலாம். அதையும் போட்டுட்டேன். கலந்துக்கிட்டே இப்போ ஃபைனலாக ஒரே ஒரு சிட்டிகை ஆப்ப சோடா. ஏன்னா கடலை மாவு வந்து நம்ம சேர்க்கும்போது அதில் கொஞ்சம் இந்த ஆப்ப சோடா சேர்க்கும் போது தான் ஆக்சுவலாக நல்லா வரும். நிறைய பேர் சொல்லுவாங்க இட்லி மாவுலாம் சேர்த்திங்கன்னா பஜ்ஜி நல்லா வரும். பட் என்னோட இதில் வந்து கொஞ்சம் சோடா மாவு இதில் சேர்த்தாதாங்க நல்லா இருக்குது. அதனால் நான் சோடா மாவு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சோடா மாவும் அவ்வளோ கெடுதல் இல்லை, அதுக்குன்னு தினமும் எடுத்துக்க போகிறதில்ல. அவ்வளோதான். இது நல்லா கலந்தாச்சு. இந்த பக்கம் எண்ணெயும் காய வச்சுருக்கேன். இந்த எண்ணெய் காஞ்சோன்னு கிள்ளிடலாம். இப்போது எண்ணெய் காய்ச்சல் கரெக்டாக இருக்குது. இதில் கிள்ளி விட்டுடலாம். இது வந்து நீங்கள் ஸ்நாக்காக கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு லஞ்சு கட்டும்போது தொட்டுக்கிறதுக்கும் வச்சிடலாம், நல்லாயிருக்கும். ஆனால் அந்த கன்சிஸ்டன்சி பார்த்துக்குங்க, நல்லா அழகாக கிள்ளி விடுற மாதிரி இருக்கணும், தண்ணியாக இருந்துடக்கூடாது. எண்ணெய் காய்ச்சலும் ரொம்ப கம்மியாக இருக்கக்கூடாதுங்க. எண்ணெய் காய்ச்சல் ஓரளவுக்கு நல்லா இருக்கணும். போட்டோன்னு டக்குன்னு எழும்புற மாதிரி இருக்கணும். நிறைய கிள்ளி போட்டிங்கன்னா தீயை கொஞ்சம் அதிகமாக தான் வச்சுட்டு வேக விடணும். ஏன்னா ரொம்ப தண்ணியை கம்மியாக போச்சுன்னா எண்ணெய் குடிக்கும். சாரி, நெருப்பு கம்மியாக போச்சுன்னா எண்ணெய் குடிக்கும். அதனால தீயை ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா வச்சுருந்துட்டு போடுங்க. இது நல்லா வேக விட்டுட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கலர் மாறினோன்னு இப்போ நல்லா வெந்தாச்சு, நிறமும் மாறிடுச்சு பாருங்க. அவ்வளோதான், எடுக்க வேண்டியதுதான். இதுக்கு பேரே நான் சொல்ல பார்த்தீங்களா, இது வந்து காலிஃப்ளவர் மினி போண்டான்னு வச்சுக்கலாம், இன்ஸ்டன்ட் போண்டான்னு வச்சுக்கலாம். டக்குன்னு நினச்ச மாதிரி காலிஃப்ளவர் இன்ஸ்டன்ட் போண்டா, அது இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் கரெக்டாக. ஸோ இது நினச்சா மாத்திரத்தை டக்குன்னு பண்ணிடலாம். நான் அதே சொன்ன மாதிரி இது சாப்பாட்டுக்கு எதுவும் இல்லைன்னு வச்சுக்கோங்க, தொட்டுக்கிறதுக்கு நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம். இதை நல்லா கிள்ளி விட்டு ஒரு சாம்பாரோ அல்லது ஒரு ரசமோ அல்லது ஒரு கீரை கடையில் வச்சுட்டிங்கன்னா தாராளமாக போதும். குழந்தைங்களுக்கு சாப்பாடு கட்டுறதுக்கும் நீங்கள் வந்து மத்தியானம் லஞ்சுக்கும் இதை வச்சு அனுப்பலாம். ஈவினிங் ஸ்நாக்குக்கும் இதை நல்லாவே வச்சு கொடுக்கலாம். யாராவது விருந்தாளி தலையை பார்த்துட்டோம்னா இந்த மாதிரியும் பண்ணி கொடுத்துடலாம். ஸோ எல்லா விதத்துலையும் நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு instant cauliflower bonda try பண்ணி பாருங்கள். நிச்சயமாக அது பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்து உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸை கொடுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.